திருமாவளவன் அவர்களின் கருத்துக்கு எதிரான கருத்தாகவும் நான் பார்க்கிறேன். என்ன காரணம் என்றால், விக்கிரவாண்டி மாநாட்டில் வந்து திரு விஜய் அவர்கள் வந்து அரசியலில் அதிகாரத்தை நாங்கள் பகிர்ந்தளிக்கிறோன்னு பங்குன்னு சொல்லிட்டு சொன்ன உடனே இந்த அதான் 24 மணி நேரமும் பேட்டி கொடுத்துட்டு இருந்தார்.
ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு,
விக்கிரவாண்டி மாநாடு முடிஞ்ச பிறகு திருமாவளவன் 48 மணி நேரம் கண்டினியூஸாக யார் மைக்கை போட்டாலும் வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு பேட்டி கொடுத்துட்டார். அப்போ சொன்னது, இந்த அதிகாரத்தில் பங்கு என்பதெல்லாம் வந்து தனியாக பேச வேண்டிய விஷயங்கள், பொதுவெளியில் இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு ஆபாசமாக இருந்துச்சு அவர் பேசுனது அப்படிலாம் சொன்னார்.
திரைமறைவாக பேச.
பட் ஆதவ் அர்ஜுன் பேசுவது தான் சரி என்கிறேன். ஜனங்க எல்லாம் சேர்ந்து ஃபெலிக்ஸ் இந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுறாரு, நிற்கிறாரு, இந்த சின்னத்தில் நிற்கிறாரு, நாம அவருக்கு ஓட்டு போடுவோம்னு சொல்லிட்டு போடுறது வரைக்கும் தான் எனக்கு தெரியுது.
ஆமாம்
அப்புறம் நீங்கள் போய் திரைமறைவில் நீங்கள் பண்ணுற டீலை வந்து அந்த ஓட்டு போட்ட மக்களை இன்சல்ட் பண்ணுற மாதிரி இல்லை. இது ஜனநாயகத்தில் இந்த திரைமறைவு அரசியல்ன்றது இருக்கக்கூடாது.
ஆமாம்.
ஸோ ஆதவ் அர்ஜுன் வந்து அரசியல் வெளிப்படையாக நடக்க